Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நரம்புகளை வலுவாக்கக்கூடிய சக்தி இந்த அஞ்சு உணவுப் பொருட்களுக்கு இருக்குது. இந்த அஞ்சு பொருட்கள் கிடச்சிருச்சுன்னா விட்டுறாதீங்க. அது என்னென்ன அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு விட்டமின் பி, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், ஆக்சிஜனேற்றிகள் இது மாதிரியான நரம்போட செயல்பாட்டை ஆதரிக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அப்படிப்பட்ட ஐந்து உணவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், பச்சை இலை காய்கறிகள். கீரை, ப்ரக்கோலி இது மாதிரியான பச்சை இலை காய்கறிகளில் போலேட், மெக்னீசியம், ஆக்சிஜனேற்றிகள் ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. இது நரம்போட ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்குல்ல, இது நரம்பு மீளுருவாக்கத்தை ஆதரிக்குது, வீக்கத்தை குறைக்குது, நரம்பு செல்களை பாதுகாக்க கூட உதவியாக இருக்குது. செகண்ட் ஒன், இஞ்சி. இஞ்சி இருக்குல்ல, அதோட அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் ஜிஞ்சரால் மாதிரியான சேர்மங்கள் இருக்கிறதுனால நரம்பு வலிக்கு சிறந்த மெடிசினாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் இஞ்சி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சியில் சாலிசிலேட்டுகள் இருக்குது. இது உங்களோட உடலில் சாலிசிலிக் அமிலமாக மாற்றப்பட்டு நரம்பு வலியை ஏற்படுத்துள்ள அந்த புரோஸ்டாக்லாண்டின்கள் உருவாகிறத தடுக்குது. இஞ்சியில் இருக்கக்கூடிய சேர்மமான ஜிஞ்சரால் அலர்ஜி எதிர்ப்பு விளைவுகளுக்கு பேர் போனது அப்படின்னு கூட சொல்லலாம். தேர்ட் ஒன், பழங்கள். நரம்புகளோட செயல்பாட்டுக்கு பழங்கள் உதவக்கூடியதாக இருக்குது. விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இது மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நரம்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. Vitamin B, magnesium, vitamin C, vitamin E இந்த சத்துக்கள்லாம் நரம்பு மண்டலத்தோட சரியான செயல்பாட்டுக்கு அவசியமான சத்துக்களாக இருக்குது. இது பழங்களில் அப்படியே கிடைக்கும். ஃபோர்த் ஒன், பூசணி விதைகள். பூசணி விதைகள் இருக்குல்ல, இது நரம்புகளோட ஆரோக்கியத்துக்கு பல வழிகளில் உதவக்கூடியதாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மெக்னீசியம், ட்ரிப்டோபன் இது மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் மூளை செயல்பாட்டை மேம்படுத்துது, மன அழுத்தம், சோர்வை குறைக்கிறது, இது மாதிரியான பல நன்மைகளை பூசணி விதைகள் நமக்கு கொடுக்குது. ஃபிஃப்த்து ஒன், பால் பொருட்கள். பால் பால் பொருட்கள்லாம் நரம்புகளோட செயல்பாட்டுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. பாலில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள், புரதம்லாம் நரம்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோட தூக்கத்தை வர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் நரம்புகளை வலுவாக்கக்கூடிய ஐந்து உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனி இந்த ஐந்து உணவுப் பொருட்களையும் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.